கிறிஸ்து இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. பனிரெண்டு சீடர்களையும் இன்று ஆண்டவர் தன்னுடைய பணிகளை செய்வதற்காக அனுப்புகிறார். அவர்கள் சென்று தங்களுடைய பணிகளை செய்கிறார்கள். பேய்களை ஓட்டுகிறார்கள், நோய் நொடிகளை குணமாக்குகிறார்கள், கடவுள் வார்த்தையை அவர்கள் போதிக்கிறார்கள். இந்த பணிகளை அன்று அனுப்பிய ஆண்டவர் இன்றும் திருச்சபை வழியாக இதை செயல்படுத்தி கொண்டே இருக்கிறார். குறிப்பாக திருச்சபையினுடைய போதக பணியின் வழியாய் இதை செயலாற்றிக் கொண்டிருக்கிறார். அதே சமயத்தில் உலகம் என்று ஆன்மீக பிரச்சனையில், ஆன்மீக சிக்கலில் மூழ்கியிருக்கிறது. ஆன்மா தூர இருக்கிறது. உலகத்தினுடைய பல்வேறு அலுவல்களில் ஒருவன் வென்றுவிடலாம் என்று நினைத்து காலப்போக்கில் உடைகின்ற மனோபக்குவம் என்று உருவாக்கி கொண்டிருக்கிறது. பணமும் பொருளும் நாகரிகம் பட்டமும் பதவியும் மனிதனை எப்படியாவது வாழ வைத்து விடலாம், வாழ வைத்துவிடும் என்றும் நினைத்து கொண்டிருக்கிறான். ஆனால் இயேசு என்ற சக்தி மிகுந்த வல்லமை ஒரு மனிதனின் உள்ளத்தில் இருந்தால்தான் அவன் முழுமை பெற முடியும் என்பதை கிறிஸ்தவமும் கிறிஸ்தவர்களும் தான் உணர்த்த முடியும். ஏனென்றால் கிறிஸ்து மட்டுமே கடவுளிடமிருந்து வந்தவர். அவரை நம்பினால் மட்டுமே ஒருவருக்கு வாழ்வு கிடைக்கும், மகிழ்ச்சி கிடைக்கும், நிறைவு கிடைக்கும், வாழ்க்கையில் வளமை கிடைக்கும். புனித பெர்னார்டு தன்னுடைய உரையில் சொல்லுகின்ற போது, ஆண்டவரே, நீர் எங்களை உலகத்தில் தூக்கி எறிந்திருக்கிறீர்.
அதுவும் உலகத்தில் இருக்கின்ற பல்வேறு புளிப்பு சுவையுள்ள இடங்களில் மாவாக, புளிப்பு இருக்கின்ற மாவாக எங்களை தூக்கி எறிந்திருக்கிறீர். உலகத்தில் இருக்கின்ற எல்லா இடங்களிலும் நாங்கள் பரவி புளிப்புள்ள இடங்களிலெல்லாம் நாங்கள் உமக்கு ஏற்ற புளிப்பு நிறைந்த மாவாக உருவாகுவோம். உமக்கேற்ற மக்களை உருவாக்குவோம். உருவாக்கி இறுதியில் நீர் முதல் நாளில் இந்த உலகத்தை எப்படி உருவாக்கினீரோ அந்த நிலைக்கு நாங்கள் கொண்டு வந்தும் கரங்களில் கொடுத்து விடுவோம். அதற்காகத்தான் எங்களை இந்த உலகத்தில் படைத்திருக்கிறீர் என்று பேசுவார். இந்த உலகத்தில் நாம் வாழ்வது நாம் பெற்ற கொடையை, நாம் பெற்ற முத்தை, நாம் பெற்ற பதை புதையலை பிறருக்கு கொடுப்பதற்காகவே நாம் வாழ அழைக்கப்பட்டிருக்கிறோம். இயேசுவை ஆன்மீக சிக்கலில் பிரச்சனையில் இருக்கின்ற மனிதர்களிடம் இயேசுவை கொடுக்க நாம் அழைக்கப்படுகிறோம். இயேசு இல்லாமல் அவர்கள் ஆன்மீக சிக்கலில் இருந்து வெளிவர முடியாது என்பதுதான் உண்மை. அவர் வாழ்கிறார், என்றென்றும் வாழ்கிறார். அவர் நம் அருகில் இருக்கிறார். அவருடைய பிரசன்னம் நம்மை வழிநடத்துகிறது. எனவே நாம் அனுபவிக்கின்ற இயேசுவை, நாம் விசுவசிக்கின்ற இயேசுவை, நாம் பெற்ற மீட்பை உலகத்தார் எல்லாருக்கும் கொடுப்போம். அப்போது உலகம் இயேசுவின் உலகம் உலகமாக, இயேசுவினுடைய பிள்ளைகள் அவர் விரும்புகின்ற வாழ்வில் வாழுகின்ற பிள்ளைகளாய் இந்த உலகம் உருமாறும். எங்களை நேசிக்கின்ற விண்ணகத்தந்தையை போற்றுகிறோம். அற்புதமான நாளுக்காக நன்றி சொல்கிறோம். இயேசுவை பிறருக்கு கொடுக்க எங்களுக்கு வரம் தாரும். ஆண்டவரே, உம்மை நாங்கள் அனுபவிக்கவும், உம்மை எங்களுடைய வாழ்க்கையில் உணரவும், எங்கள் இதயத்தில் உணரவும், எங்களுடைய நரம்பு நாளங்களில் நினைவுகளில் நீர் எப்பொழுதும் நீக்கமர நிறைந்திருக்கவும் வரம் தாரும். எப்போதும் நாங்கள் உம்முடைய பிள்ளைகளாய் வாழ வரம் தாரும். அந்த அனுபவத்தை நாங்கள் பிறருக்கு சொல்லவும், அதன் மூலமாக நோய்கள் தீரவும், பேய்கள் தீரவும், எல்லா நிலைகளிலும் உமது வார்த்தை அறிவிக்கப்படவும் எங்களை ஒவ்வொரு நாளும் பயன்படுத்தும் ஆண்டவரே. அன்னை மரியே, எங்கள் அன்பு தாயே, உம் திருமகனிடம் எங்களுக்காக இடைவிடாது பரிந்து பேசும். ஆமென்.